ஆத்தாடி பாவாட காத்தாட காத்தாட நெஞ்சு கூத்தாட, குளிக்குது ரோஜா நாத்து தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து, ஏ குளிக்குது ரோஜா நாத்து தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து.
அடே யாருமா நீ நடந்து போற ரோட்ல டான்ஸ் ஆடிட்டு இருக்க?
அங்கிள் நீங்களா? வாங்க வாங்க, எங்க கிளம்பிட்டீங்க? முட்டையெல்லாம் தூக்கி தலைமையில வச்சுக்கின்னு.
ஏமா கொஞ்சம் டான்ஸ் ஆடுறது நிறுத்துமா. நீ தலையில கீழ எங்கன்னா கைய வச்சினா என் முட்டையெல்லாம் கீழே விழுந்து வேஸ்டா போயிடும்.
என் டான்ஸ பத்தி என்ன தெரியும்? என்ன அங்கிள் உட்காந்த இடத்துல இருந்தே வேலை செஞ்சீங்க, இப்ப என்ன தலையில தூக்கி வச்சுட்டு கிளம்பிட்டீங்க?
என்னம்மா பண்றது சின்ன பொண்ணு, ஒண்ணு வியாபாரம் இல்ல, அதான் தலையில தூக்கி வச்சு வித்தனா எதனா லாபம் கிடைக்குன்னு நான் பாக்குறேன்.
சின்ன பொண்ணுக்கு வந்துச்சு ஐடியா. அப்படியா? அந்த கவலையே விடுங்க அங்கிள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்.
நீ என்ன ஹெல்ப் பண்ண போற?
அங்கிள் ஒரு முட்டையை நீங்க எவ்வளவுக்கு விப்பீங்க?
ஃபர்ஸ்ட்ல நான் கடையில ஒரு 5 ரூபாய்க்கு வித்துன்னு இருந்தேன். இப்போ ஒன்னும் லாபம் இல்லாதனால 4 ரூபாய்க்கு விக்கிறேன். ஏன்?
அப்படியா? சரி அங்கிள், உங்ககிட்ட இருக்கிற எல்லா முட்டையும் நான் வாங்கிக்கிறேன்.
என்ன எல்லா முட்டையும் வாங்கிக்கிறியா?
ஆமா அங்கிள், நீங்க விற்கிறது வந்து 4 ரூபாய்க்கு விற்கிறீங்க. இன்னைக்கு பூரா வித்தா கூட இன்னும் 2-3 நாளைக்கு இந்த முட்டையெல்லாம் விற்கவே விற்காது. அதனால உங்க முட்டையை நான் வாங்கிக்கிறேன், எனக்கு 3 ரூபாய்க்கு தாங்க உங்க முட்டை.
என்ன இந்த பொண்ணு இன்னும் 2-3 நாள் தான் நம்ம முட்டையா இருக்கும், அதுக்கப்புறம் வேஸ்ட் ஆயிடும், கூமுட்டையா ஆயிடும். பேசாத இந்த பொண்ணுகிட்டே நம்ம வித்துட்டு போயிட்டா என்ன? சரி கொடுப்போம்.
என்ன அங்கிள் யோசிக்கிறீங்க?
சரி இந்தாம்மா முட்டை, பணத்தை குடுமா, நான் போறேன்.
இந்தாங்க அங்கிள் காசு எடுத்துக்கிட்டு போங்க.
ஆமா சின்ன பொண்ணு, நீ இவ்வளவு முட்டையை வச்சு நீ என்ன பண்ண போற?
அங்கிள் அதை பத்தி நீங்க எதுவும் பேசாதீங்க. நீங்க என்கிட்ட முட்டை கொடுத்துட்டியும் நீங்க யாருக்கிட்டையும் சொல்லிக்காதீங்க.
சரிம்மா, எனக்கு என்ன, எனக்கு காசு வந்துச்சு, நான் கிளம்புறேன்.
எப்படியோ முட்டையை வாங்கியாச்சு. எப்படியும் நம்ம 3 ரூபாய்க்கு கொடுத்து முட்டையை வாங்கியிருக்கோம். எப்படியாவது இதை 10 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்காவது நம்ம வித்து ஆகணும். ஓகே, கடையை போட்டு ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் கஸ்டமர் பிடிச்சி கூப்பிட வேண்டியதான். வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க. முட்டைமா முட்டை, முட்டை ஆம்லேட் வேணுமா, ஆஃப் ஆயில் வேணுமா, முட்டை பொரிச்சு வேணுமா, வறுத்து வேணுமா, உங்களுக்கு எந்த மாதிரி எல்லாம் கேட்கறீங்களோ நான் அந்த மாதிரி எல்லாம் போட்டு கொடுப்பேன். வாங்கம்மா வாங்க. முட்டை வெரைட்டிமா, முட்டை வெரைட்டி, எக்கு எக்கு, முட்டையோ முட்டை, முட்டோ முட்டை, முட்டு முட்டோ முட்டை, ஆம்லேட்டுமா ஆம்லேட்டு, 1 10 1 10 1 10. என்னடா அது எப்படி எப்படியோ கத்துற, ஒரு ஆளை கூட காணா. அப்பாடா ஒரு ஆள் வராங்க. யார் அது? கருப்பாயா?
சின்ன பொண்ணு, சின்ன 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 பொண்ணு, அங்க என்ன பண்ற பொண்ணு?
ஏய் கரு கரு கருப்பாயி, நீ முட்டைய சாட்டா வெள்ளையாயிடுவே.
என்ன சின்ன பொண்ணு, புது கடை ஆரம்பிச்சிட்டியா?
ஆமா கருப்பாயி ஆமா, முட்டை கடை முட்டை கடை. ஆம்லேட் வேணுமா, அவுச்சது வேணுமா, உனக்கு என்ன வெரைட்டி வேணுமா சொல்லு, நான் அதை பட்டுன்னு போட்டு கொடுத்துருவேன்.
அப்படின்னா விலை எப்படி இருக்கும்?
விலை எல்லாம் மனுஷாளுக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கும்.
சரி சரி, ஒரு ஆம்லெட் என்ன விலை?
ஒரு ஆம்லேட் 10 ரூபா.
ஓ ஐயோ, ஒரு ஆம்லெட் 10 ரூபாயா?
ஓ ஏன் இப்படி வாயை பொளக்கற?
ஏடி சின்ன பொண்ணு, ஒரு ஆம்லெட் 10 ரூபாயா? கடையிலே 6 ரூபா தான் கொடுத்து வாங்குறோம்.
அது கடையில அது முட்டை அப்படியே இருக்கிறதுனால 6 ரூபா கொடுத்து நீங்க வாங்குறீங்க. இதுல நான் எவ்வளவு செலவு பண்றேன் தெரியுமா? அடுப்பு எடுக்கிறேன், அதுல கேஸ் போது, தோசை களி வைக்கிறேன், முட்டை எடுக்கிறேன், வெங்காயம் சேர்க்கிறேன், உப்பு எடுக்கிறேன், கலக்கிறேன், அதுக்கப்புறம் ஊத்துறேன், அதுக்கப்புறம் திருப்பி போறேன், அதுக்கப்புறம் உங்ககிட்ட கொடுக்குறேன். ஒரு முட்டையை வச்சு இவ்வளவு வேலையும் செய்யறேன். 10 ரூபாய்க்கு கொடுக்கறது என்ன சொல்லு, 5 ரூபாய்க்கு விற்கலாம் தெரியுமா?
என்னடி சின்ன பொண்ணு, புது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு போல.
ஆமா வசதிக்கா, ஆமா. வாங்க வாங்க, 2 முட்டையை சாப்பிட்டு போங்க.
என்னடி முட்டை கடை வச்சிருக்கியா?
முட்டை இல்லக்கா, முட்டையில இருக்கிற ஆம்லெட்டு அவிச்சது வறுத்ததுன்னு இப்போ எல்லாமே விற்கிறேன்.
என்னடி போய் போய் ஆம்லெட் வறுத்தது பொரிச்சதுன்னு விக்கிறே, முட்டையெல்லாம் யாரடி வாங்குவாங்க?
என்னக்கா சொல்ற, முட்டையெல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்க. முட்டையெல்லாம் சாப்பிடுறது அவ்வளவு சத்து தெரியுமா? ஒரு நாளைக்கு ஒரு முட்டை எடுத்துக்கணும்.
அப்படின்னா நாங்க முட்டை வீட்ல வாங்கி அவிச்சு சாப்பிடுவோம்.
ஆமா, உனக்கு சோறாக்கே டைம் இல்ல, நீ எங்க இந்த முட்டையாக்க போற?
பாத்தியா வசதியக்கா எப்படி பிளான் போட்டு விக்கிறான்னு?
முட்டையை விக்கிறதுல என்னடி பிளானு?
அக்கா, உனக்கு எது தெரியாதுக்கா. எங்கன்னா குறைச்ச முட்டையா இருக்கு, இல்ல பழைய முட்டையா இருக்கும், அதை வாங்கி வந்ததா இவ இவ்வளவு விலைக்கு கொடுத்து விக்கிறா.
என்னடி சொல்ற கருப்பாயி? சின்னபொன்னு அப்படிப்பட்ட ஆளெல்லாம் கிடையாது தெரியுமா? எது செஞ்சாலும் மக்களுக்கு நல்லதை தான் செய்வா.
<laughs> கரெக்டா சொன்ன வசதி அக்கா, கரெக்டா சொன்ன.
அடி பாவி வசந்தி, இப்படி கூமுட்டியா நம்புறியா அவளை?
சின்னபொன்னு எனக்கு ஒரு ஆம்லேட் போடு, அது மேல கொஞ்சம் மசாலாவும் அதுக்கப்புறம் வெங்காய தக்காளி கொஞ்சமா தூவி விடு.
சரி வசந்தாக்கா, இப்பயே போட்டுறேன்.
ஏண்டி சின்னபொன்னு, என்ன புதுக்கடையா?
ஆமாக்கா ஆமா, ஆம்லேட் ஆஃப் ஆயில் அவிச்சது பொரிச்சதுன்னு முட்டை கடை வச்சிருக்குங்க, முட்டை கடை. வசந்தி அக்கா இந்தாங்கக்கா, நீங்க கேட்ட ஆம்லேட். இந்த மாதிரி ஆம்லேட்டை நீங்க இது வரைக்கும் எங்கேயுமே சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க. பாருங்க, வெங்காயம் தக்காளி மசாலா சிக்கன் மசாலா சில்லி மசாலான்னு எல்லாத்தையும் போட்டு சும்மா தூளா இருக்கு.
சின்னபொன்னு பாக்கும் போதே நாக்கெல்லாம் ஊறுது. கொண்டா கொண்டா.
என்ன ஆம்லேட்ல வெங்காயம் போட்டு கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன தக்காளி?
இது ஸ்பெஷல் ஆம்லேட் இல்ல, அதான் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டா சூப்பரா இருக்கு. நீ வேணா சாப்பிட்டு பாரு. இந்தாக்கா வசதி அக்கா இந்தா.
சின்னபொன்னு ஆம்லேட் அடி புளிப்போ சூப்பரோ சூப்பர். அப்படியா அவ்வளவு சூப்பராவா இருக்குது? அப்படின்னா சின்னபொன்னு எனக்கு ஒரு ஆம்லேட். ஆம்லேட்னா ஒரு சைடு வெந்து இருக்கட்டும், ஒரு சைடு வேவாத இருக்கட்டும். அதுல இந்த பெப்பர் தூள் எல்லாம் போட்டு இந்த மிளகாலாம் போட்டு தருவாங்கல்ல, அது மாதிரி கொடு.
ஏக்கோ அது ஆம்லேட் கிடையாது, ஒரு சைடு வெந்து ஒரு சைடு வேவல்னா அது ஆஃப் ஆயில்.
அந்த அந்த பாயில தான் கொடு, அந்த பாயில தான் கொடு.
அட என்ன இவங்க ஆளுக்கு ஒண்ணா வாங்கி சாப்பிடுறாங்க. எனக்கு அதெல்லாம் சாப்பிடும்போது கேட்கும்போது நாக்கெல்லாம் ஊறுதே.
என்ன கருப்பாய், உனக்கு எது வேணாமா?
சரி, நாமளும் ஒரு ஆம்லேட்டை வாங்கி சாப்பிட வேண்டியதான். எல்லாரும் சொல்றத பார்த்தா நம்மளுக்கும் நாக்கெல்லாம் ஊறுது. சரி சரி, எனக்கு ஒரு ஆம்லேட்டை போட்டு கொடு, அதுவும் ஸ்பெஷல் ஆம்லேட்டா இருக்கணும்.
<laughs> என்ன கருப்பாய், என்ன என் கடை ஆம்லேட் சாப்பிடறதுக்கு உனக்கு இப்பயாவது என் மேல நம்பிக்கை வந்துச்சு?
நம்பிக்கை இல்ல தும்பிக்கை இல்ல, எல்லாரும் சாப்பிடும்போது நான் நின்னு இருக்கும்போது எனக்கு நாக்கெல்லாம் ஊறுது. அதான் எனக்கு ஒரு ஆம்லேட் போட சொன்னேன்.
அன்னக்கிளியக்கா இந்தாங்கக்கா, உங்களுக்கு ஒரு ஆஃப் ஆயில்.
அட கொண்டாடி சின்னபொன்னு. அட நல்லா தான் இருக்கு.
இந்தா கருப்பாயி, இந்தா இந்தா இந்த ஆம்லேட்டை சாப்பிட்டு பாரு. என்ன கருப்பாயி, எப்படிக்குது ஆம்லேட்டு?
நம்ம நல்லா இருக்குதுன்னா ஓவரா ரியாக்ஷன் பண்ணுவா இவ. ஏதோ என் அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு இருக்குது சாப்பிடுற மாதிரி.
ஏன் கருப்பாயி, வசந்தி அக்காவும் அன்னக்கிளி அக்காவும் நல்லா இருக்குதுன்னு சொல்றாங்க, நீ என்ன ஓரளவுக்கு இருக்குதுன்னு சொல்ற?
இருக்கிறது தானே சொல்ல முடியும் சின்னபொன்னு, அதுக்காக நான் என்ன பண்ண முடியும்?
சின்னபொன்னு எனக்கு 2 ஆம்லேட் பார்சல் கொடு. அப்படியே ஒரு அழுச்சி பொடி மஸ் பண்ணது ஒண்ணு கொடுத்துரு.
சரி வசந்தி, வாங்கிட்டு போ.
எனக்கு சின்னபொன்னு ஒரு 4-5 ஆம்லேட்டா போட்டு கொடுத்துரு.
சரிக்கா சரி, உங்களுக்கு எப்படி எப்படி வேணுமோ அப்படியெல்லாம் சொல்லுங்க, நான் போட்டு கொடுத்துட்றேன். நாங்கக்கா ஆம்லேட் பார்சல்.
சின்னபொன்னு அப்படியே நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிடு.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் பேரெல்லாம் சொல்லிடலாம். சத்யா, செல்வம், ஆருஷ், ஆரிஷ், பவிஷா, காஞ்சனா, லோகிதா, லதா, மீன்குட்டி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். வேற யாராச்சும் பேர் வரலைன்னா மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பா சொல்றேன்.
நம்ம சின்னபொன்னு ட்வின் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே அமுத்துருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க சின்னபொன்னு. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டீங்க. எங்களோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.